ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம கரெக்டான பக்குவத்தில் நல்ல டேஸ்ட்டான தக்காளி ரசம் தான் செய்ய போகிறோம். வாங்க சட்டுன்னு இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துலாம். இது செய்ய நான் மீடியம் சைஸில் ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். இதில் 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ரசம் வச்சிட முடியும். தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதோட காம்பு பகுதியை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு மசிச்சு விடுங்க. இந்த ரசத்துக்கு தக்காளி நல்லா பழுத்து இருக்கணும். நாட்டு தக்காளியில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் பர்ஃபெக்டாக வரும். அதே போல் இந்த ரெசிபிக்கு புளியோ இல்லை பருப்பு வேக வச்ச தண்ணியோ பருப்போ தேவையில்லை. இந்த தக்காளியை கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துடுங்க. நான் ஒரு 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா தோல் எல்லாம் தனியாக வந்துடும். அதை பிழிஞ்சு வெளியில் எடுத்துருங்க. இது கூட ரசத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பவுலில் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது இடிக்கல்லையோ இல்லை மிக்சிலையோ சேர்த்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம ரசம் தாளிக்கிறதுக்காக 2-3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு 2-3 காஞ்ச மிளகாயை பொரிய விட்டு கலக்கி வச்சுருக்கிற தக்காளி வாட்டரை இதில் சேர்த்துடலாம். ரசம் உங்களுக்கு ஹீட்டாகி வரும்போது பொடிச்சு வச்சுருக்கிற மிளகு சீரக மசாலாவையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா நுரைச்சி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி விடுங்க. கொதிக்க வேண்டியதில்லை. நல்லா கம கமன்னு வாசனையோட அருமையான ரசம் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி ரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான டொமேட்டோ ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். Thanks for watching.